எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வக்கீல் தொழில் யாருக்கு அமையும், வக்கீல் தொழிலுக்கு எந்த கிரகம் உதவியாக இருக்கும், எப்படி ஒரு அமைப்பு இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஜாதகம் லக்னம் தனுசு லக்னம், லக்னத்திலேயே சனி பகவான் இருக்காங்க. இது ஒருவருடைய ஜாதகம்தான், வக்கீலாக இருக்காங்க. நான் மற்ற கிரகம்லாம் போடலை, ஏன்னா அது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது, அதனால் நான் போடலை. ஆனால் இவங்க வக்கீலாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஆறாவது வீடு, ஆறாவது வீடு அப்படிங்கிறது ஒரு நபருடைய வேலையை சொல்லும். அவர் என்ன வேலை பார்ப்பார் அப்படிங்கிறத சொல்லும். இப்போ நீங்கள் நினைக்கலாம், பத்தாவது வீடு தானே தொழிலை சொல்லும் அப்படின்னு. பத்தாவது வீடு தொழிலை சொல்லும், ஆனால் அது சுய தொழில், சொந்த பிஸ்னஸ் பண்ணுறது தான் பத்தாவது வீடு சொல்லும். ஆனால் ஆறாவது வீடு அடிமை தொழில், பிறரிடம் கைகட்டி நிற்கக்கூடிய ஒரு தொழிலை சொல்லும். அதை வேலைன்னு சொல்லலாம். ஆறாவது வீடை வேலைன்னும் பத்தாவது வீடை தொழில்னும் சொல்லிக்கலாம். ஏன்னா பத்தாவது வீடு நல்லா இருந்தால் சொந்த தொழில் செய்யலாம். ஆறாவது வீடு நல்லா இருந்தால் யாருக்கிட்டையாவது வேலை பார்க்கணும், அடிமை தொழில் அப்படிங்கிறது. பிறரிடம் கைகட்டி நிற்கணும், அதுதான் ஆறாவது வீடு. பத்தாவது வீடு நானே ராஜா நானே மந்திரி, அதான் பத்தாவது வீடு. இப்போ பார்ப்போம். இப்போ இவங்க தனுசு லக்கணம், தனுசு லக்கணம், ரிஷபராசி. ரிஷபராசி சந்திரன் ரிஷபத்தில் இருக்காங்க. இப்போ லக்னத்தில் சனி பகவான் இருக்காங்க. லக்னத்துக்கு ஆறாவது வீடு, ஆறாவது வீட்டில் யார் யார் இருக்கான்னா சூரியன், சந்திரன், புதன், குரு இருக்காங்க. குரு லக்னாதிபதியாகவும் நாலாவது அதிபதியாகவும் வந்துடுறாங்க. இந்த சூரியன் ஒன்பதாவது அதிபதி, ஒன்பதாவது அதிபதி சந்திரன் எட்டாவது அதிபதியாக வந்துடுறாங்க. புத பகவான் ஏழாவது அதிபதி, ஏழாவது அதிபதியாகவும் அதே இது பத்தாவது அதிபதியாகவும் வந்துடுறாங்க.
இங்கே நீங்கள் நினைக்கலாம், 10வது அதிபதியாகவும் வந்துட்டாங்கல்ல புத பகவான், அப்போ தொழில் செய்யலாம்ல அப்படின்னு. 10இலே இருந்தால் தொழில் செய்யலாம், இல்லை தனியாக இருந்தால் ஆட்சியாக இருந்தால் நல்ல நிலையில் இருந்தால் செய்யலாம். ஆனால் இந்த 10வது வீட்டு அதிபதி எங்கே போய் உட்காந்துருக்காங்கன்னா 6வது வீட்டில் போய் உட்காந்துருக்காங்க. அப்போ என்ன, நீ அடுத்தவன்ட்ட கை கட்டி தான் வேலை செய்யணும், அடிமை தொழில் தான் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த 10வது வீட்டு அதிபதி சொல்கிறது. அதே போல் 7வது வீட்டு அதிபதியாகவும் புத பகவானே வந்து 6வது வீட்டில் இருக்காங்க. இப்போ 7வது வீடு அப்படிங்கிறது என்ன சொல்லும்னா, இப்போ நம்ம தொழில் பார்க்குறோம், அதனால் தொழில் சம்மந்தமாக பேசுவோம். ஏன்னா அது 7வது வீடு கணவன் மனைவி இதெல்லாம் சொல்லலையா, அது வேண்டாம். அது திருமணம் பார்க்கும்போது அதை பார்க்கணும். இப்போ நம்ம தொழில் தான் பார்க்குறோம். தொழில் பார்க்கும்போது 7வது வீட்டு அதிபதி யார் அப்படின்னா கூட்டாளிகள், தொழில் கூட்டாளிகளை சொல்லும். அப்போ நம்ம கூட வேலை செய்கிறவங்க யாராக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லுது 7வது வீடு. அந்த 7வது வீட்டுக்கு அதிபதியாகவும் புத பகவான் வந்துடுறாரு. அப்போ இவங்களுக்கு இந்த புதன் சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. ரைட்டு. இப்போ வந்து 9வது அதிபதியாகவும் சூரிய பகவான் வர்றார். 9வது அதிபதி பாக்கியஸ்தானம், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க இது சம்மந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடும்போது பண வரவு இருக்கும். லட்சுமி ஸ்தானம்னு 9வது ஸ்தானத்தை சொல்லுவோம். அப்போ 9ஆம் அதிபதியும் 6வது வீட்டில் உட்காந்து புதனோட சேர்ந்து இருக்காங்க. அப்போ லட்சுமி ஸ்தானாதிபதியும் அங்கே இருக்கிறதுனால இந்த தொழில் செஞ்சால் இவங்களுக்கு அதிலிருந்து வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த குரு இருக்காங்க, லக்னாதிபதியே குருவாகவும் இருக்கிறாங்க. அப்போ குருவும் அங்கே அமரும்போது 4வது வீட்டுக்கு அதிபதியாகவும் குரு வர்றாங்க. அப்போ உடல் உழைப்பு, 4வது வீடுங்கிறது உடம்பு, அவரும் அந்த 6வது வீட்டில் இருக்கும்போது நல்ல உழைப்பாளி. ரெண்டாவது பார்த்திங்கன்னா லக்னத்திலேயே சனி பகவானும் இருக்காங்க. அப்போ இவங்க நல்ல உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சனி பகவான் இருந்தாலே கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பார்கள். இவரே 3வது வீட்டுக்கும் அதிபதியாகவும் வர்றாங்க. அப்போ இவங்க கடுமையாக உழைச்சாங்கன்னா வெற்றி கிடைக்கும். 3வது வீடுங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடியது. இவங்க கடுமையாக உழைச்சா வெற்றி நிச்சயம். இப்போ இவங்க LLB படித்து வக்கீலாக இருக்காங்க அப்படின்னா அதில் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
உழைச்சா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது சனி பகவானுடைய காரக தத்துவம். மூணாவது வீட்டுக்கு அதிபதியாக, ரெண்டாவது வீட்டுக்கும் அதிபதியாக அவர் தான் வர்றார். அப்போ ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது சேமிப்பு, பணம், அதுவும் பணத்தை தான் சொல்லும். அப்போ இந்த நபர் கடுமையாக உழைத்தாருன்னா பண வரவு இருக்கும், வெற்றி நிச்சயம். இவங்க எடுக்கிற எந்த கேஸும் வெற்றி ஆகும். அதை சொல்கிறது தான் சனி பகவான் இங்கே இருக்கார். சனி பகவான் மக்களையும் சொல்லும் இல்லையா? அப்போ மக்கள் மத்தியில் இவருக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கும். அப்போ மக்கள் இவங்களை கொண்டாடுவாங்க, கொடுக்குற கேஸை ஜெயிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இங்கே நம்ம பார்ப்போம் ஆறாவது வீடு. ஆறாவது வீட்டில் 10ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி உட்காந்துருக்காங்க, புத பகவான். இவங்க ஏன் வக்கீல் தொழிலை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு காரணம். புதன்கிறது வாக்கு சாதுரியத்தை கொடுக்கும். அதாவது நம்ம வாக்கால் காரியங்களை சாதிப்பது வியாபார சம்பந்தமாக. இப்போ ஒரு வியாபாரம் செய்கிறோம்னா என்ன செய்யணும்? பேசணும். பேசினா தான் வியாபாரம் செய்ய முடியும். இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு காய்கறி விற்கிறவங்களே பேசினா தான் வியாபாரம் நடக்கும். இப்போ அவங்க ஒரு 10 ரூபா ஒரு பொருள் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம 8 ரூபாய்க்கு கேட்குறோம் அப்படின்னா 9 ரூபான்னு கொடுமா அப்படின்னு சொல்லி பேரம் பேசி வித்துறணும் 9 ரூபாய்க்கு. அவங்க 8 ரூபா கேட்குறாங்க, இல்லை போ அப்படின்னு சொன்னோம்னா அந்த பொருள் விற்காது. 1 ரூபா சேர்த்து கொடுமா அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரத்தை வித்துறணும். அந்த மாதிரி வியாபார நுணுக்கங்களை சொல்லக்கூடியது புத பகவான். அவர் எங்கே இருக்காருன்னா ஆறாவது வீட்டில் இருக்கார். அப்போ இவங்களுக்கு பேச்சு சாதுரியம் இருக்கும். அந்த பேச்சு சாதுரியம் இருந்தால் தான் வக்கீல் தொழிலுக்கே வர முடியும். இங்கே சூரியனுடைய காரக தத்துவம் என்ன அப்படின்னா அரசாங்க ஆதரவு. அப்போ ஒரு அரசாங்க துறையில் இவங்க தனது பேச்சு வாக்கு வன்மையால் சாதிக்கக்கூடியது. அப்போ அரசாங்க துறையில் பேச்சு வாக்கு வன்மையால் சாதிக்கணும்னா வக்கீலாக இருக்கணும். அப்போ அந்த படிப்பு படிச்சிருந்தாங்கன்னா இவங்க அந்த வேலையில் அமரக்கூடிய வாய்ப்பை, அரசாங்க வக்கீலாகக்கூடிய வாய்ப்பை இந்த சூரிய பகவான் கொடுக்குறாரு. ஏன்னா அவரும் பாக்கியாதிபதியாகவும் வர்றார். அப்போ பாக்கியத்தை கொடுப்பார், அரசாங்க வழியில் பாக்கியத்தை கொடுப்பார். இங்கே குரு பகவான் சேர்ந்துருக்காங்க. குரு என்ன காரக தத்துவம் இங்கே சொல்லுது அப்படின்னா ஒரு மரியாதை. குருனால ஒரு மரியாதை கொடுக்க. அப்போ ஒருத்தருக்கு ஒரு மரியாதை இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கணும்.
அப்போ ஒரு அரசாங்க அதிகாரிகளுக்கு நம்ம எல்லோரும் மதிப்பு கொடுப்போமா இல்லையா? அப்போ இவங்க ஒரு அரசாங்க வக்கீலாக இருந்தால் இவங்களுக்கு மதிப்பு மரியாதை வரும், இருக்க வைக்கும். ஏன்னா சூரிய பகவான் அங்கே இருக்காங்க. சூரியன் இருக்கும்போது அரசாங்க ஆதரவு கிடைக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதுக்கு ஆதரவு கொடுக்கறது குரு பகவான். அந்த துறையில் ஒரு மதிப்பு மரியாதையை கொடுக்கறது குரு பகவான். அதில் புதன் கூட்டாளிகளை சொல்லுது. ஏழாவது வீடுங்கும்போது கூட்டாளிகளை சொல்லுது. அவரும் இருக்கார், 10வது வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கார். அப்போ தொழில், இவங்க என்ன தொழில்னா வக்கீல் தொழில் செய்யணும். அது ஓனாக செய்யலாமான்னா அது 6வது வீட்டில் இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கணும். அதே போல் சந்திரன் இருக்காங்க. இங்கே சந்திரன் என்ன காரகத்து சொல்கிறாருன்னா 8வது வீட்டுக்கு அதிபதியாக வர்றார். 8வது வீடு அப்படிங்கிறது என்ன சொல்லுவான்? எடுத்ததுமே எல்லாரும் என்ன சொல்லுவான்? அவமானம், கண்டம், கண்டம்னே சொல்லிடுவோம் ஃபஸ்ட்டு. இங்கே என்ன சொல்லுதுன்னா சிறைச்சாலை, அதே போல் கோர்ட்டு கேஸு, இது சம்மந்தமாகவும் சொல்லுது. அப்போ 8ஆம் வீட்டு அதிபதி 6வது வீட்டில் இருக்கும்போது கோர்ட்டு கேஸுன்னு போக வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். அப்போ இவங்க கோர்ட்டு கேஸுன்னு தானே போவாங்க. எல்எல்பி படிச்சுட்டு வக்கீல் ஆகிட்டா, இல்லை பிஏபிஎல் படித்து வக்கீல் ஆகிட்டா இவங்க எங்கே போவாங்க? கோர்ட்டு கேஸுன்னு தான் போகணும். அப்போ இவங்க இந்த புதன் வாக்கு சாதுரியம், அதே போல் சூரியன் அரசாங்க ஆதரவு, சந்திரன் 8வது வீட்டுக்கு அதிபதியாகவும் வர்றாரு. 8வது வீடுங்கிறது சிறை, கோர்ட்டு கேஸு அப்படின்னு வர்றது. அவரும் இங்கே இருக்கார். குரு பகவான் ஒரு மதிப்பு மரியாதையை கொடுக்குறது. அப்போ சிறைகளுக்கு இந்த 8வது அதிபதி வந்து சிறைச்சாலையையும் சொல்லும். இவங்க எல்லாரும் போய் 6வது வீட்டில் உட்காந்துக்கும்போது இவங்க சிறைக்கு போக வர, கோர்ட்டு கேஸுன்னு போக வர இந்த மாதிரி சூழ்நிலையை தான் ஏற்படுத்தும். அப்போ இவங்க கோர்ட்டு கேஸுன்னு போகணும்னா என்ன செய்யணும்? பிஏபிஎல் படிச்சிருக்கணும், வக்கீலுக்கு படிச்சிருக்கணும். படிச்சிருந்தா இவங்க அந்த வேலையில் அமரக்கூடிய வாய்ப்பை இந்த 4 கிரகங்கள் கொடுக்குது. சூரியன், சந்திரன், புதன், குரு சேர்ந்த இந்த 4 கிரகங்களுமே அந்த பலனை கொடுக்கும்.
இதான் ஒரு வக்கீலுக்கு உண்டான அமைப்பு. இப்போ நீங்கள் வக்கீலுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை உங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம் அப்படின்னா இது மாதிரி அமைப்புகள் இருக்கணும். இதே அமைப்புன்னு கிடையாது, ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு மாதிரி அமைப்புகள் மாறும். அது எங்களால் தான் பார்க்க முடியும். நீங்கள் ஜோதிடம் படிச்சிருந்தால் நீங்கள் பார்க்கலாம், இல்லைன்னா எங்களை மாதிரி ஆளுகள்கிட்ட நீங்கள் கொடுத்து ஜோதிடர்கள்ட்ட கொடுத்து தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஜாதக பிரகாரம் இது ஒரு பெண், மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சுமாராக இருக்கிறதுனால நான் அதை போடலை, எதுக்குன்னு. இப்போ அவங்க தொழில் மட்டும் பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வக்கீலாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி கிரக சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான் இந்த ஜாதகத்தை எடுத்தேன். அப்போ உங்கள் வீட்டு பிள்ளைங்க வக்கீலாகணும் அப்படின்னா, வக்கீலுக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னா இது மாதிரி கிரக நிலைகள் அமையணும். இதே கிரக நிலைன்னு இல்லை, வேறு வழியிலையும் அந்த கிரகம் ஒன்று சேர்ந்து வரணும். மெயினாக புதன் நல்லா இருக்கணும், வாக்கு பேச்சு வன்மை நல்லா இருக்கணும். அதுக்கு அரசாங்க உத்தியோகமாக இல்லை சொந்த தொழிலாக ப்ரைவேட் தொழிலாக அப்படிங்கிறது மாறுபடும், ஜாதகத்துக்கு ஜாதகம் மாறுபடும். அதனால் இதை நீங்கள் வக்கீல் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்பு இருக்கான்னு பார்த்துக்கங்க.